ரஹ்மான் ரஹீம். puhari எனும் நூலில் இருந்து இரு பெருநாள்கள் பற்றிய இன்றைய தொகுப்பு. பெருநாள் உரையின் போது இமாம் மக்களை நோக்கியவாறு இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் மக்களை முன்னோக்கி நின்றார்கள் என்று அபு சயீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குறிப்பிட்டார்கள். இதை பற்றி பரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் பெருநாளில் பகீக் என்னுமிடத்திற்கு சென்று இரண்டு ரக்காத்துகள் தொழுகை நடத்தினார்கள். பின்னர் எங்களை நோக்கி, இன்று நாம் செய்யும் முதல் காரியம் தொழுகையை நிறைவேற்றியது. பின்னர் இல்லம் திரும்பி குர்பானி பிராணியை அறுப்பது. இவ்வாறு தொழுகைக்கு முன் அறுத்துவிட்டவர் தம் தம் குடும்பத்திற்காக அவசரமாக அறுத்தவராவார். அது குர்பானி ஆகாது என்று கூறினார்கள். அப்போது ஒருவர் எழுந்து, இறை தூதர் அவர்களே, நான் தொழுகைக்கு முன்பே அறுத்துவிட்டேன். என்னிடம் ஒரு வயதுடைய ஆட்டை விட சிறந்த ஆறு மாத குட்டி ஒன்று உள்ளது, என் அறுக்கலாமா என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதை அறுப்பீராக, உமக்கு பின் மற்றவர்களுக்கு இது பொருந்தாது என்று கூறினார்கள். தொழும் திடலில் அடையாளத்தை ஏற்படுத்துவது. தொழும் திடலில் அடையாளத்தை ஏற்படுத்துவது. இதை பற்றி அப்துர் ரஹ்மான் இப்னு ஆபிஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறினார்கள், நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பெருநாள் தொழுகையில் பங்கெடுத்ததுண்டா என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் கேட்டேன். அதற்கவர், ஆம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நெருக்கமான உறவு எனக்கு இல்லாவிட்டால் நான் சிறுவனாக இருந்த நிலையில் அதில் கலந்து கொண்டிருக்க முடியாது என்று கூறிவிட்டு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசீர் இப்னு சையத் சல்த் என்பவரின் இல்லத்தின் அருகில் இருந்த அடையாளத்திற்கு வந்தார்கள். பிறகு தொழுதுவிட்டு உரை நிகழ்த்தினார்கள். பிறகு பெண்களிடம் வந்தார்கள். அவர்களுடன் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருந்தார்கள். பெண்கள் குனிந்து தம் கைகளால் பிலாலுடைய துணியில் பொருட்களை போட்டதை பார்த்தேன். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடன் தம் இல்லத்திற்கு புறப்பட்டார்கள் என்று கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.